நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்ட்டுனா, மனோரஞ்சிதம் அப்படின்ட்டு ஒரு மலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான மலர். அந்த மலரோட பெயருக்கு ஏற்றார் மாதிரியே அந்த மலரோட மனமானது ஒரு மனதை ஒரு மயக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாடையாக இருக்கும். சில பேர் நீங்கள் வந்து அந்த மனோரஞ்சிதம் மலரோட அந்த வாசனையை முகர்ந்து பார்த்துருப்பீங்க. அதை முகர்ந்தாலே உங்களை மெய் சிலிர்த்து போக வைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனம் அது கொடுக்கும். அந்த நம்ம எப்படி ஒரு தெய்வத்தை திடீர்னு ஒரு நேரில் பார்க்குறோம் அப்படின்னா அந்த டைமில் அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்போம் இல்லையா, எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு தெரியாத மாரி ஒரு ஃபீலை நம்ம இருப்போம். அதுபோல் அந்த மனோரஞ்சிதம் மலரானது அந்த வாசனையை தரக்கூடியது. அந்த மலருடைய வாசனை நம்ம நுகர்ந்தோம் அப்படின்னா நம்ம எங்கே இருக்கோம், என்ன நடக்குதுன்ட்டு ஒரு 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 செகண்ட் அப்படியே ஸ்டன்னாகி அப்படி நம்மளே நம்மளே நாமே மயக்கிற அளவுக்கு நறுமணமுடைய மலர் அந்த மனோரஞ்சித மலர். இப்போ அந்த மலரை பயன்படுத்தி ஒரு மனோவசிய முறை, யாரை வேணாலும் நம்ம மனோவசியம் பண்ணலாம். அந்த முறையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் அந்த மனோரஞ்சிதம் செடியையும் அதோட மலரையும் காட்டிடுறேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் கன்ஃபார்மாக தெரியும் எது மனோரஞ்சிதம் செடி மலர்ன்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு அந்த புரிதல் தெரியும், சரிங்களா? இப்போது பார்த்தீங்கன்னா இதுதான் மனோரஞ்சிதம் அந்த தாவரம், சரிங்களா? இலையை பார்த்தீங்கன்னா லைட்டாக மாமரத்து இலை மாரி இருக்கும். இதில் எப்படி சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இது மரமாக கூட வளரும். இதில் வந்து இந்த மாதிரி காய்கள் இருக்கும், சரிங்களா? கொத்து கொத்து கொத்தாக பார்த்தீங்கன்னா காய்கள் இருக்கும். நல்லா தெரியும் பார்த்தேன், கொத்து கொத்து காய்கள் இருக்கும். இதோட மலர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வடிவில் இருக்கும். தாமரை மலர் வந்து இப்படி மேலே விரிஞ்சிருக்கிற மாதிரி இந்த மலர்கள் இப்படி கீழே விரிஞ்சு வரும், சரிங்களா? எல்லாம் இப்போ பிஞ்சு மலராக இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும். இந்த பார்த்தீங்களா இந்த காய்கள் காய்ச்சிருக்கு. இதோட பூ பார்த்தீங்கன்னா எல்லாம் நான் இது வந்து சிவபெருமானுக்கு உகந்த மலருங்கிறதால டெய்லி நான் பூஜைக்கு இதை நான் பயன்படுத்திடுவேன். இதனுடைய பிஞ்சு மலர்கள் காட்டுறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த மலர் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த மலர் தான். இது அப்படியே தலைகீழ அப்படியே தொங்க முடியும். நல்லா கவனிச்சுங்க. இந்த இந்த மலர் அப்படியே தலைகீழ இருக்கும். இது வந்து பிஞ்சு மலர். நல்லா முத்துனுச்சு அப்படின்னா நல்லா மஞ்சள் நிறமாக இருக்கும். இதனுடைய வாசனையானது ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது இன்னும் ரெண்டு மூணு நாளில் இது வந்து மலர்ந்துடும். இந்த மலர் வந்து அதனோட ஒரு இன்னும் கொஞ்சம் பிஞ்சு மலர் இருக்குது. இந்த மலர் இந்த செடியோட அமைப்பே இப்படி தான் இருக்கும். இது புதர் செடின்னு சொல்ல முடியாது, இது வந்து மரமாக கூட வளர வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த பூவை பறிக்கலை அப்படின்ட்டா இதுமாரி காய்கள் வச்சிடும். இதை பயன்படுத்தி நம்ம செ இந்தமாரி செடிகள் கூட உருவாக்கலாம். இது ஒரு பிளான் வச்சுருக்கேன். இந்த விதைகளை பயன்படுத்தி ஒரு மை தயாரிக்கிற முறையில் இருக்கலான் இருக்கேன். அதுபோல் இன்னும் இந்த மரக்கன்றுகளை உருவாக்கி பல பேருக்கு தரலான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு மரம் இந்த மரம். அதிகமாக சில ஆன்மீக ஸ்தலங்களில் தான் இருக்கும். இது எப்படின்னா மரமாகவும் வளரும், கொடி போலரையும் வளரும். பார்த்தீங்கன்னா இந்தமாரி இது வந்து நீங்கள் வளைச்சி விட்டீங்க அப்படின்னா இந்தமாரி ஒரு ஹூக் மாரி அதில் அதுவே போட்டுக்கும். இந்த பார்த்தீங்களா, கொக்கி மாரி அதுவே போட்டு அது பாட்டில் படர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அது பாட்டில் அங்கே ஒரு மலர் இருக்குது, இந்தால ஒரு மலர் இருக்குது பாருங்கள், நல்லா தெளிவாக இந்தால ஒரு மலர் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதுதான் இந்த மனோரஞ்சித்தோட செடி. இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ம மனோரஞ்சிதம் செ செடி அந்த மலரை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வச்சு நம்ம எப்படி அந்த மனோவசிய முறை பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு தொடர்ந்து ஒரு பதினெட்டு நாட்களுக்கு பதினெட்டு மனோரஞ்சித மலர்கள் தேவை. அதுதான் கொஞ்சம் கடினமான விஷயம். நீங்கள் பக்கத்தில் வந்து ஏதாவது கோயில் இருந்துச்சுன்னா கூட அங்கே கண்டிப்பாக மனோரஞ்சிதம் செடி கண்டிப்பாக நிறையா சிவாலயங்களில் இருக்கும். ஏன்னா சிவனுக்கு உகந்த மலருங்கிறதால சிவாலயத்தில் இருக்கும். அங்கே போயிட்டு அந்த மலரை நீங்கள் பறிச்சுட்டு வரலாம். அப்படி பறிச்சுட்டு வரும் பொழுது ஒரு ஒரு ரூபாய் அந்த செடிக்கு கீழே உங்களால் போட்டுட்டு வந்துடுங்க. இலவசமாக சும்மா பறிச்சுட்டு வரக்கூடாது. ஏன்னா சிவன் கோயிலேருந்து எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதனால் அந்த ஒரு பூவை பறிக்கும் பொழுது ஒரு ரூபாய் பணத்தை காயினை அந்த செடி வேரில் போட்டு வந்துடுங்க. சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு பூ மட்டும் போதும். உங்கள் பூஜை அறையில் இது வந்து திங்கக்கிழமை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வளர்ப்பிறை திங்கக்கிழமையாக பார்த்துக்கோங்க. அன்னையிலேருந்து ஆரம்பிங்க. சரிங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மலான டைம் காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளார இந்த முறையை பயன்படுத்திடுங்க. சிவபெருமானோட திருவுருவ படம் இருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஸ்படிகலிங்கம் சில பேர் வச்சுருப்பீங்க, இல்லை வெண்கல லிங்கம் வச்சுருப்பீங்க, சில பேர் ரசலிங்கம் வச்சு வழிபடுவீங்க, இல்லை திருவுருவப்படம் அப்படின்ட்டு சிவபெருமானோட எந்த வடிவமாக இருந்தாலும் சரி, அந்த வடிவத்துக்கு முன்பாக இந்த மனரஞ்சித மலரை படத்தில் சூட்டக்கூடாது, படத்திற்கு முன்பாக வைக்கணும். அப்போ தான் அந்த நறுமணம் ஃபுல்லாக சிவனுக்கோட சிவன் சிவன் வந்து முகர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக வச்சுட்டு வேறு எந்த மந்திரமே கிடையாது, பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை மன ஒருநிலைப்படுத்தி சொல்லிடுங்க. சரிங்களா? அடுத்த நாள் அந்த பூஜை முடிஞ்சோனையும் ஒரு அரை மணி நேரம் அந்த மலர் இருக்கட்டும், இல்லை அன்றைக்கி ஃபுல்லாக கூட அந்த மலர் சிவன்கிட்டே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் பூஜை பண்ணுவீங்க. இது மாதிரி தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் நீங்கள் இந்த மாதிரி காலையில் காலையில் ஓம் நம சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லணும். பதினெட்டு முறையும் புதிதாக ஒவ்வொரு மலர் வைக்கணும். இப்போ முத நாள் வச்ச மலரை என்ன பண்ணும் அப்படின்னா அதை நல்லா நிழலில் உலர்த்திடுங்க. வெயிலில் காயப்படாதீங்க, நிழலில் உலர்த்தி நல்லா அது சருகாக வர்ற மாதிரி நிழலில் நல்லா காய வச்சுருங்க. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய மலரை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நல்லா நிழலில் உலர்த்தி காய வச்சிடணும். சரிங்களா? அதை பொடி பண்ணிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு மலர் ரெடி, அந்த நல்லா தினமும் பூஜைக்கு பயன்படுத்திய மலர் ரெடி ஆகிட்டு. இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு புது மண் சட்டியை வாங்கிக்கோங்க. அதை வந்து மூன்று செங்கல் வச்சு அதில் அந்த மண் சட்டியை வச்சுருங்க. அது மேலே அந்த பதினெட்டு மனோரஞ்சித மலர்களையும் அதில் போட்டுருங்க. மாமரத்து சுள்ளிகள், அதாவது மாமரம் வந்து காஞ்சி கீழே விழும் இல்லையா, அதில் சின்ன சின்ன சுள்ளிகள், அதை வச்சு எரிக்கணும். அப்படி எரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த மலர்கள் வந்து கருகி அப்படியே கறி மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதை கலெக்ட் பண்ணி வச்சு நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு நல்ல மாவு பக்குவத்துக்கு வந்துடும். அது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வேஷ்டி, காட்டன் வேஷ்டி துணியில் வந்து அந்த மாவை கொட்டி அப்படியே சலிச்சிங்கன்னா நல்லா நம்ம முகத்தில் தடவுற பவுட்ரு அந்த ரேஞ்சுக்கு நைஸாக வந்துடும். அதில் வந்து கொஞ்சம் பசுனை சேர்த்து ஒரு வே திரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? நார்மலான காட்டன் திரியை எடுத்துக்கிட்டு அந்த நம்ம பசுனை கலந்த அந்த கருப்பு கலரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அதையும் பசுனையும் கலந்து அந்த திரி முழுக்க நல்லா தடவி விட்ருங்க. திரியில் நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய அகல் விளக்காக எடுத்து அதில் பசுனை ஊற்றி அந்த திரியையும் பசுனையில் கலந்து அதை ஒரு உங்களுக்கு வந்து ஒரு கம் கம் பக்குவத்துக்கு வந்துடும். அதை அந்த திரியில் ஃபுல்லாக தடவி விட்டுட்டு பசுனையில் ஏற்றி தீபத்தை ஏற்றி விட்டுட்டு மேலே வந்து ஏதாவது ஒரு சட்டியோ இல்லை ஒரு ஒரு பானையோ கவுத்து வச்சுருங்க. சரிங்களா? அந்த திரி முழுசாக எரிஞ்சு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பானை மேலே வந்து நல்லா கறியாக பிடிச்சிருக்கும். சரிங்களா? நல்லா கறி பிடிச்சி நல்லா பவுட்ரு பக்குவத்தில் இருக்கும். அதை நல்லா சுரண்டி எடுத்து நல்லா சுரண்டி எடுத்து ப நல்லா பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அது கூட புனுகு சேர்த்து நல்லா குழச்சிங்க அப்படின்னா ஒரு மை பக்குவத்துக்கு வந்துடும். சரிங்களா? முடிஞ்சிருச்சு. இந்த மையை நீங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டீங்க. அது ஒரு செம்பு, சரிங்களா? செம்பு இல்லைன்னா வெள்ளி அந்த டப்பியில் வந்து அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும், தீட்டுப்படாமல் வச்சுக்கணும். இது மேலே தான் பூஜை ஆரம்பிக்குது. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஆறு நாட்கள் மட்டும் உங்கள் பூஜை அறையில் எந்த திருவுருவ படமும் வைக்க வேண்டியில ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றி அதை கிழக்கு முகமாக வச்சுக்கோங்க. நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். சிகப்பு நிற தரைவிரிப்பு விரிச்சுக்கோங்க. உங்களுக்கு உடைன்னு பார்த்தீங்கன்னா எந்த நிறம் வேணாலும் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். சரிங்களா?
இது எந்த கிழமையில் வேணாலும் நீங்கள் இந்த பூஜை முறையை ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து ஒரு என்ன கேட்டால் ஒரு பதினெட்டு நாள் தொடர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏழு நாள் எட்டு நாளுங்கிறத விட தொடர்ந்து ஒரு பதினெட்டு நாள் சொல்லும் பொழுது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக அந்த மை மாறும் உங்களுக்கு. அப்படி அந்த மையில் கலெக்ட் பண்ணி வச்சிங்க பார்த்தீங்களா, ஒரு அகல் விளக்கு ஏற்றி தீபம் பெற்றிருக்கீங்க. நீங்கள் கிழக்கு வடக்கு முகம் அமர்ந்து கொண்டு உங்கள் கையில் அந்த மை டப்பாவை வலது கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா மூடிக்கோங்க, சரிங்களா? பெண்கள் செய்யும் பட்சத்தில் இடது கையில் வச்சு நல்லா அந்த மை டப்பாவை மூடிக்கிட்டு கொடுக்கப்பட்டுள்ள மனோவசிய மந்திரத்தை பதினெட்டு முறை மட்டும் சொன்னால் போதுமானது. இதுக்கு எந்த சித்தியும் தேவையில்லை, விநாயகர் சித்தியோ குலதெய்வ சித்தியோ எதுவுமே தேவையில்லை. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரை, குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை உங்கள் குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த முறையை ஆரம்பிங்க. ஆண்களாக இருந்தால் வலது கையில் மூடிக்கணும், பெண்களாக இருந்தால் இடது கையில் மூடிக்கணும். இந்த மனோவசிய மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லிவிட்டு அந்த மை டப்பாவை அப்படியே பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. இவ்வாறு தினமும் காலையில் காலையில் பதினெட்டு நாட்கள் இந்த மை டப்பாவை வலது கையிலையும் இடது கையிலையும், ஆண்களாக இருந்தால் வலது கையில், பெண்களாக இருந்தால் இடது கையில் இவ்வாறு வச்சுட்டு பதினெட்டு நாட்கள் சொல்லிட்டிங்கன்னா அந்த மைக்கு மனோவசிய சக்தி ஏறிவிடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டா, அசைவம் சாப்பிட்டு விட்டோ மது அருந்து விட்டோ தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோ அந்த மையை நம்ம தொடக்கூடாது, நெற்றிலையும் வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா அதில் உள்ள சக்தி அனைத்தும் போய்விடும். நீங்கள் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், சரிங்களா? இதை வந்து வச்சு அந்த மையை வச்சோன்னே பார்க்குறவங்களாம் வசியம் ஆகிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, இது நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துனீங்கன்னா குலநாசம் உறுதி, சரிங்களா? நீங்கள் செய்கிற பாவம் அப்படியே உங்களுக்கு வந்து சேரும். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போது ஒருத்தவங்க எக்ஸாம்பிளாக ரொம்ப ரொம்ப சோகமாக இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, வீட்டில் சண்டை போட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா இந்த நீங்கள் மையை வந்து தினமும் வைக்கலாம், இதில் எந்த தவறுமே கிடையாது. மையை வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்துட்டு அவங்க முகத்தையே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே நீங்கள் அந்த மனோவசிய மந்திரம் சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு டைம், அதை ஒரு மூணு டைம் சொல்லிவிட்டு அவங்க முகத்தை பார்த்து நல்லா உத்து பார்த்து ஒரு மூணு டைம் சொல்லுங்கள். அவங்க அப்படியே அந்த கஷ்டத்துலேருந்தும் துக்கத்துலேருந்தும் அந்த வருத்தத்துலேருந்தும் அப்படியே மாறி நார்மலாக நிலைக்கு வர்றது நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான ஒரு அற்புதமாக இருக்கும். உங்கள் கண்ணால் நீங்களே நம்ப முடியாது. அவங்க அழுதுட்டு இருந்தவங்க அப்படியே நீங்கள் இந்த மூணு டைம் மந்திரம் சொல்லிவிட்டு அவங்கள பார்க்கும் பொழுது இந்த மையினுடைய சக்தியால் அவங்களது மனதில் உள்ள அனைத்து பாரமும் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணணும், சரிங்களா? அந்த டைமில் சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுபோல் கணவன் மனைவி பிரச்சனை வருதா, இப்போ மனைவி வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா கணவன் இந்த மையை நெற்றியில் வச்சுக்கிட்டு இந்த மனோவசிய மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு மனைவி சண்டை போடாமல் சந்தோஷமாக என் கூட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள நல்லா அவங்க கண்ணை பார்க்கணும். நல்லா நேருக்கு நேராக கண்ணை பார்த்தீங்கன்னா அவங்க மனோவசியம் ஏற்பட்டு ச அப்படியே சண்டை போடுறது போயிட்டு உங்கள்கிட்ட அந்யோன்யமாக இருக்க ஆரம்பிப்பாங்க. அதுபோல் யார்கிட்டையெல்லாம் அன்பு தேவையோ அவங்கள்ட்டையெல்லாம் அந்த மையை அந்த இரண்டு புருவ மத்தியில் வச்சுக்கணும். எதில் தொட்டு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நெகத்தில் படாமல் அந்த சதையில் மட்டும் தொட்டு மோதிர விரலால் இரண்டு புருவ மத்திய நடுவில் வச்சுட்டு நீங்கள் யார்கிட்ட உங்களுக்கு எந்த தேவையோ, சரிங்களா, அந்த மையை வச்சுட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு அவங்கள பார்த்து நல்லா கண்ணை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த மை நல்லா வேலை பார்க்கும். தேவையற்ற விஷயங்களுக்கும் தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இப்போது எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு பொண்ணு வந்து உங்களை எக்ஸாம்பிளாக ஓப்பனாகவே சொல்கிறேன், சில ஆண்கள் வந்து பெண்களை வந்து ஒன் சைடு லவ் பண்ணுவாங்க, அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த டைமுக்குலாம் அந்த மையை பயன்படுத்தி வசியம் பண்ணணும்னு வச்சிங்கன்னா வசியம் ஆவாங்க, மனோவசியம் ஆவாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஆபத்தானது. இப்போ வேணால் அது வந்து உங்களுக்கு வந்து பெரிய சாதனையாக தெரியலாம், போக போக அதனுடைய பாவங்கள் உங்களுக்கு வந்து முதுகு மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். ஒன்றுக்கு பத்து மடங்காக நீங்கள் பாவத்தை அனுபவிப்பீங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. அதுபோல் நிறைய பேர் சொல்கிறீங்க, இந்த மையை நான் சொல்கிறேன், நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் கையால் ரெடி பண்ணும் பொழுது அது உன்னுடைய சக்தி வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ என் கையில் நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தால் எனக்கு நல்லா அமையும். அது உங்கள் கையில் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சக்தி வாய்ந்தது அமையும். அதனால தான் மையம் வந்து உங்களால், அதனால் எந்த சுச்சமும் இல்லாமல் எல்லா முறையும் நான் சில சொல்லிடுறேன். உங்கள் கையில் ரெடி பண்ணும் பொழுது நீங்கள் அதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நான் செஞ்சு கொடுக்கறதோட நூறு மடங்கு உங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் உங்களை ரெடி பண்ண சொல்கிறேன். இதில் வேறு எந்த விதமான சுச்சமும் கிடையாது. சரிங்களா? இந்த மனோவசிய மந்திரம் ஆல்ரெடி ஒரு டைம் போட்டிருக்கேன், இந்த முறை அதில் கிடையாது. ஓம் மறுமலர் வாசினி சர்வஜன ரட்சினி கௌரி பகவதி மனோவசியம் குரு குரு ஸ்வாக. ஓம் மறுமலர் வாசினி சர்வஜன ரட்சினி கௌரி பகவதி மனோவசியம் குரு குரு ஸ்வாக. ஓம் மறுமலர் வாசினி சர்வஜன ரக்ஷினி கௌரி பகவதி மனோவசியம் குரு குரு ஸ்வாக. இந்த மந்திரம் வந்து அகத்தியர் அருளிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திர முறையை பயன்படுத்தி நீங்கள் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.